திருப்பதி, திருப்பதி, கண்ண முடிட்டா?
எனக்கு பயமா இருக்குது சார்.
நிமிர்ந்து நில்லு.
முடியலையே.
கடமையிலிருந்து தவறவன் யாரா இருந்தாலும் சரி நிமிர்ந்து நிற்க முடியாது. புரிஞ்சுதா?
புரிஞ்சுது.
என்ன புரிஞ்சுது?
நீங்க கடமையிலேயே தவறாம இருக்கிறதா நிமிர்ந்தே நிக்கிறீங்க. நான் அடிக்கடி கடமையில தவறதுனாலதான் வளைஞ்சே போயிட்டேன்.
டேய், உனக்கு முதல்ல கடைசி மாசம் சொல்றேன், இனிமே சதா இப்படி தூங்கிக்கிட்டு இருந்த உன் உத்தியோகத்துக்கு ஆபத்து வந்துடும். கேர்ஃபுல். அதுக்கப்புறம் நிமிர்ந்து பிரயோஜனம் இல்லை.
எவன் என்னமோ சொல்லிட்டு போறான். நல்ல நேரம் ஸ்டேஷன் மாஸ்டரே வந்து சொல்லியிருந்தா தூங்குறதுக்கு நிஜமாவே உத்தியோகம் போயிருந்திருக்கும். எனக்கு உத்தியோகம் போத நான் தான் நிமிர்ந்தாச்சேன்.
பொன்னகரம், பொன்னகரம், கட்டிட்டு பாத்தீங்களா? நம்பர் 4, நம்பர் 4. திருப்பதி, வண்டி பிளாக் ஆயிடுச்சு, மணி.
அப்பவே அடிச்சிட்டேன்.
ஏன்
இந்த வண்டியில தான் சார் உங்க தங்கச்சி வருது. ராவுகார வருதான் நான் போய் அடிச்சேன்.
அண்ணா, தயிரு கட்டி தயிரு தயிரு கட்டி தயிரு தயிரு.
அண்ணா,
அடடே, ஆனந்தியா இப்பதான் வரியா?
ஆமா, இங்க வா.
உங்க அண்ணன் பார்த்தா எனக்கு கொன்னுடுவாரு. நீ இந்த பக்கம் வா, நான் அந்த பக்கம் வரேன். சரி. தயிரு கட்டி தயிரு தயிரு.
Ticket please. Ticket
Anna,
ticket ticket.
கத்த வேண்டாம், கத்த வேண்டாம், கத்த வேண்டாம், கத்த வேண்டாம், கத்த வேண்டாம்.
பாப்பா, எனக்கு இந்த வடை வாங்குடாப்பா. வடை வடை வடை
வட்ட பல்ல ஒட்ட கத்த வேண்டாம்.
அம்மாடி, எம்மாடி, பரீட்சை எல்லாம் நல்லா எழுதிருக்கியா? ஏம்மா இப்படி இழைச்சு போயிட்ட? பிரயாணம் சௌரியமா இருந்ததா? ஏம்மா நீ வர்றேன்னு லெட்டர் போட்டோன்னே எனக்கு கையும் உடல கால் உடல, ராத்திரி பூரா தூக்கமே இல்லம்மா. இந்த பாரு, என் கண்ணை பாரு, சக்கச்சவேர்னு இருக்கும். ஏம்மா என் கூட பேச மாட்டேங்கிற?
ஏன் பேசணும்? நான் வந்த உடனே எவ்வளவு ஆசையா அண்ணான்னு கூப்பிட்டேன். நீங்க வான்னு ஒரு வார்த்தை கேட்டீங்களா? டிக்கெட் நீங்களே.
நான் டியூட்டில இருக்கும் போது ஏம்மா பேசுனேன்?
அப்படின்னா என்னை விட உங்களுக்கு டியூட்டி தான் பெருசா?
எனக்கு நீ தான் பெருசு, இவருக்கு டியூட்டி தான் பெருசு. கவர்னரா இருந்தாலும் டிக்கெட் போட மாட்டாரு.
அண்ணா அண்ணா.
ஐயோ ஐயோ, என்னால நம்ப முடியலையே. இது வரைக்கும் யாரும் பார்த்துக்க மாட்டாங்க, யாரும் பார்க்கறது வாங்களே. ஐயோ, என்னங்க அங்க பாருங்க, உங்க அண்ணன் பாத்தீங்களா?
ஏன் இப்படி கத்துற?
என்னோட இத்தனை நாள் சர்வீஸ் இன்னைக்கு தாங்க சிரிச்ச முகத்தோட இருக்கிறாரு.
என்னடா அது?
எவ்வளவு நல்லா இருக்கிறீங்க. ஏங்க தினமும் நீங்க இந்த மாதிரி இருக்க மாட்டேங்கிறீங்க? இந்த சிரிப்பு நீங்க எங்க ஒளிச்சு வச்சிருந்தீங்க? ஐயோ ஐயோ ஐயோ, இந்த சிரிச்ச முகத்தை பார்க்க என் தங்கச்சி இப்ப எங்கெல்லாம் போயிட்டாள்.
எங்க போனேன் நானு? தூரத்துல நின்னுகிட்டு எல்லாம் பாத்துக்கிட்டு தான் இருந்தேன்.
அண்ணா நீங்க தான் இருக்கியா? அண்ணன் கிட்ட சொல்லட்டுமா?
ஐயோ வேண்டாம் ஆனந்தி, அப்படிலாம் சொல்லிடாதே.
சொல்லிடுவேன்.
உங்க அண்ணனுக்கு அதெல்லாம் பிடிக்காது.
அண்ணா, உங்களுக்கு பிடிச்சத ஒண்ணு வாங்கிட்டு வந்திருக்கேன், கொஞ்சம் இருங்க.
எங்க நீ உங்க அண்ணன் கிட்ட சொல்லு பாக்கலாம். அண்ணா உங்களுக்கு பிடிச்சதானே ஒண்ணு வாங்கிட்டு வந்திருக்கேன், கொஞ்சம் இருங்க ஓடு. சிரிப்பு இல்லைன்னா ரொம்ப சிரமப்படுவேன்.
அண்ணா கொஞ்சம் இருங்க.
என்னது? என்னண்ணா?
இருங்கண்ணா.
ஆனா
ஆனே எதுக்குமா உனக்கு விளையாடுறதுக்கா?
பாப்பாக்கல்ல சார், எல்லாம் நமக்காக சிம்பாலிக்கா.
என்ன இது எனக்காக? என்ன தலையில அங்குசம் குத்தி இருக்கு?
இது தெரியலையா? கோவங்கிறது மதம் பிடிச்ச ஆனை மாதிரி. அதே பொறுமைங்கிற அங்குசத்தால அடக்கணும்.
அப்படின்னா எல்லாரும் என்ன கோபக்காரன்னு சொல்றீங்களா?
நாங்க சொல்லல, அங்குசம் ஆனை சொல்லுது, அதை கொடுத்து வாங்கிக்காத.
வாமா போல ஸ்டேஷன் பாத்துக்கடா.
நானே ஐயாவுக்கு ஒரு ஆணை வாங்கிட்டு வரலான்னு பார்த்தேன், அதுக்குள்ள உன் ஞாபகம் வந்துருச்சு, வெறும் கையோட வந்துட்டேன். ஓ பொன்னகரம் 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 வண்டி.